திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அறம் செய்வான் திறம் என்ற தலைப்பில் சொல்லக்கூடிய பாடல். திளைக்கும் வினைக்கடல் தீர் உறு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன் விளைக்கும் தவம் அறம் மேல் துணையாமே. அதாவது வினைக்கடல், நம்ம இந்த வினையை கழிக்கிறதுக்கே இந்த பிறவி எடுத்து எடுத்து வரோம். அந்த வினை முடியாத வரைக்கும் நமக்கு இந்த பிறவியும் முடியாது. அந்த கடலை தீ கடக்கிறதுக்காக தோணியாக இருக்கக்கூடியது ரெண்டு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி, அந்த ரெண்டு வழி என்ன அப்படின்னா, ஒன்று இல்லறம், ஒன்று ஒன்று துறவு நிலை. திருச்சிற்றம்பலம். இந்த இல்லறத்தில் இருந்தும் நம்ம அறம் பண்ணலாம், துறவு நிலையில் இருந்தும் அறம் பண்ணலாம் அப்படிங்கிறார். இந்த துறவியாக இருந்து அறம் பண்ணக்கூடியவன் அவன் செய்யக்கூடிய அந்த அறத்தினுடைய பலனை அது எவ்வளவு இருக்குன்னு கணக்கிட முடியாதாம். அவ்வளவு பெரிய இது அந்த அறம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அளவே இல்லை, கரை காண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த கடலை கடக்கிறதுக்கு இருக்கிற தோணியாக இருக்குது அப்படின்னு சொல்லி, அந்த சுற்ற அந்த துறவு நிலையிலிருந்து செய்கிற அறம் வந்து ரொம்ப கரை காண முடியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இல்லற வாழ்வில் இருந்து அவன் செய்யக்கூடிய அறங்கள் என்னென்னா, விருந்தோம்புதல், தன்னுடைய பெற்றோர்களுக்கும் சுற்றத்தார்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவனுடைய அறம் வந்து மறுமைக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறார். கிளை கிளைக்கும் அவங்களுடைய வாரிசுகளுக்கும் இது வந்து அவன் செய்யக்கூடிய அறம் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நம்ம திருவள்ளுவர் நாயனார்னு சொல்லுவார், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத நம்ம அவங்க செஞ்ச அறத்தை வச்சு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி திருமுறையிலையும் சொல்லும், நாளாய போகாமே நஞ்சனியம் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானேன்னு சொல்லுவார். நம்ம இறைவனுக்கு அன்பு செய்ய செய்ய நம்ம அந்த பலன் வந்து நமக்கும் நம்ம கிளை கிளைக்கு நம்மளுடைய கிளை கிளையாக வர பரம்பரையாக வரக்கூடிய அந்த நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாரிசுகளுக்கும் அது உதவும். அந்த அறம் செய்கிறது அதனுடைய பலன் இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செய்யக்கூடிய பலன் அவனுடைய வாரிசுகளுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த பாடல். பற்றதுவாய் நின்ற பற்றினை பார்மிசை அற்றம் உரையான் அறநெறிக்கு அல்லது உற்று உங்களால் ஒன்றும் ஈந்து அதுவே துணை மற்று அண்ணல் வைத்த வழி கொள்ளுமாறே. அதாவது சிவபெருமான் எல்லா உயிருக்கும் அந்த உண்மையான பற்று அதனால் செய்யக்கூடிய அறத்தை பற்றி உண்மையாக சொல்ல மாட்டாராம். அந்த அறநெறியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதை உணர்த்துவாராம். அப்படி உணர்த்தக்கூடிய அந்த அறநெறியை விடாமல் மனம் பொருந்தி எல்லாருக்கும் செய்யணும்னு நினச்சி செஞ்சால் அது என்ன செய்யுமா, அது உங்களுக்கு துணையாக இருந்து அது முக்திக்கு வழி கொடுக்கும். எது செய்கிறதா இருந்தாலும் மனசுக்கு மனம் பொருந்தி செய்யணும். மற்றவர்கள் எது கொடுக்குறதா இருந்தாலும் விரும்பி கொடுக்கணும், மன சஞ்சலப்பட்டு கொடுக்கக்கூடாது. அதுவே நல்ல நெறி அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. இதையே திருவள்ளுவர் நாயனார் சொல்லுவார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அதாவது ஆசை அப்படின்னு எதுவும் இல்லாத பெருமான், அந்த பெருமான் மீது நீ ஆசை வச்சுட்டேன்னா நம்ம இந்த உலக ஆசை இதெல்லாம் நமக்கு பற்றெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவன் மீது வச்சிருக்கக்கூடிய ஆசை நம்மளுடைய ஆசையெல்லாம் விடுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி ஒரு ஒம்பது பாட்டில் அறம் செய்யக்கூடியதுனால என்ன பலன் விளையும், அறம் செய்கிறதுக்கு காசு பணம் தேவையில்லை, நம்மளால் ஒரு இலையை கிள்ளி வச்சு இறை வழிபாடாக பண்ணலாம், ஒரு மாட்டுக்கு புல் ஒரு கை புல் கொடுக்கலாம், அதாவது இது எதுவுமே முடியாட்டி இனிய சொல்லாச்சும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பண்ணுறவங்களுக்கு இறைவன் துணையாக வருவான், அப்படி செய்கிறதே முக்திக்கு வழி காமிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அறம் செய்யக்கூடியதுனால கிடைச்ச பலன்களை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து அறம் செய்யாட்டி என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த பாடல்களை சொல்கிறாரு. அடுத்த பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.